உலகமே உன் வசம். வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
எண்ணூர்ல ஒரு முறை போடுவான், கத்திவாக்கம் கீதால போடுவான், உமையாள் தேட்டர்ல போடுவான், வெங்கடேஸ்வரர்ல போடுவான், ஜானகிராம்ல போடுவான், மாணிக்க தேட்டர்ல போடுவான், ஓடிமல்ல போடுவான். தர்மி கொண்டு வந்த பாட்டிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவனும் என்று ஏகவசம் வேண்டாம். பிழையுள்ள பாட்டாய் இருந்தால் பாட்டுக்கு தகுதி என்று கூறிய நான் யார் இந்த கிழவன்? முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவன். ஓ கீரர், ஓ தலைமை புலவன் என்ற ஆணவத்திலே தான் தர்மி கொண்டு வந்த பாட்டிலே குற்றம் கண்டீர்களோ? கூறும், கூறி பாரும். எங்கே நீர் எழுதிய செயலை சொல்லும். பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சல தும்பி காமம் செப்பாடு கண்டது மொழியோ வைரியை தெரிய லட்டு அறிவ புகழ் எழுதி நீ அனுப்பான், பிறகு அனுப்பி கொடுத்த காரணம் அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும். புலவருக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது எல்லாம் நமக்கு தெரியும். எல்லாம் தெரிந்து விட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காது என்ற அர்த்தமா? குற்றம் கூறுகிறான் கீரன். கூறும் என்ன பாடல் கருத்து? மலர்களெல்லாம் ஆராயும் மண்டே, நீ கண்ட மலர்களை விட என் மனைவியின் கூந்தலை விட அதிக மனம் உண்டோ என்று கேட்பது போல் எழுதியிருக்கிறேன். இயற்கையாக மன்னருக்கு நீங்கள் தரும் முடிவு இயற்கையாகவே பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டு என்பதுதான் என் கூற்று. ஒரு காலம் இருக்க முடியாது. தொடர்ந்து மலர்களை சூடுவதனாலும் தான் பெண்கள் இயற்கை உண்டு தவிர செயற்கை என்று இயற்கையில் கிடையாது. தேவலோக பெண்களுக்கு, ஈரலோக பெண்களுக்கு நாட்கள் ஆட்கள் இருக்கிறார்களே அன்னை கவிமகள் பாரதி, அவளுக்கும் அதே நிலைதான். பாரதி என்ன அன்றாடும் வழிபடும் ஈசனுக்கு இடப்புறம் அமர்ந்திருக்கிறாளே அன்னை கலைமகள், அவளுக்கும் அதே நிலைதான். பாரதி சொல்லும் போது கோவம் வரல சிவனுக்கு, கலைமகளை சொல்லும் போது கோவம் வரல, உயர்ந்த ஜாதி பெண்களை சொல்லும் போது கோவம் வரல. தன்னுடைய மனைவி கூந்தலுக்கு உண்டான்னு கேட்கும் போது ஆமான் தரவு, அதுதான் சிவனுக்கு கோவம். என் பொண்டாட்டி கூந்தல நீ ஏன் மோந்து பார்த்த? இதெல்லாம் கவனிச்சுக்கணும். இதைதான் விளக்காங்க. மற்றவங்களுக்கு கேட்கும் போது சிவனுக்கு கோவம் வரல. நாட்களை இயக்க பாட்களை இயக்குகிறாளே அன்னை பார்வதி, அவளுக்கும் அதே நிலைதான், அவளுக்கும் அதே நிலைதான். நான் அன்றாடும் வழிபடும் ஈசனுக்கு இடப்புறம் அமர்ந்திருக்கிறாளே அன்னை உமையவள், அவளுக்கும் அதே நிலைதான். இதுதான் அர்த்தம் தெரியுமா? என் பொண்டாட்டி தலையை மோந்து பார்த்தா ஒண்ணும் சும்மா விட மாட்டேன்னு அர்த்தம். கை தட்டலாமே. அந்த இது அந்த அர்த்தம் கிடையாது அவர் சொன்னது. ஆனா இதை நம்ம மென்ஷன் பண்ணி பேசணும். இதுதான் அந்த பேச்சுக்கலையை வளர்த்துக்கிறது. இதுதான் சிவாஜி அந்த படத்துல பேச. நீங்க ஒண்ணும் முன்னெல்லாம் ஒரு காலத்துல படம் பார்க்கணும்னா இதே மீனாட்சி தேட்டர்ல வந்து நான் படம் பார்க்க போயிருக்கேன். அந்த திருவிழா படத்தை எண்ணூர்ல இருந்து எண்ணூர்ல ஒரு முறை போடுவான், கத்திவாக்கம் கீதால போடுவான், உமையாள் தேட்டர்ல போடுவான், வெங்கடேஸ்வரர்ல போடுவான், ஜானகிராம்ல போடுவான், மாணிக்க தேட்டர்ல போடுவான், ஓடிமல்ல போடுவான், உமையால போடுவான், அகசியா, ராகவேந்திரா, ராகபாக்கி, பாண்டியா, மகாராணி, பாரத், பிரபாத், அலங்காரு, தமிழ்நாட்டில் கூட அத்தனை தேட்டர், அத்தனை தேட்டர் தான் எனக்கு பல்கலைக்கழகங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்தி.